ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முதன்மை குருநாதர் ஜோதிட கலையரசர் அதித்ய பூஜை ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் இங்கு வசிக்கக்கூடிய தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிட சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்கப்படலாண்டு இன்றைக்கி நம்ம ஒரு மருத்துவர் ஜாதகத்தை பார்க்க போகிறோம் அவர் ஆராய்ச்சியாளர் ஆராய்ச்சி படிப்பு நிறையா பட்டங்கள் பெற்றிருக்காரு டயாபட்டாலஜி மருத்துவராக இருக்கார் எமர்ஜென்சி மருத்துவத்தை மெயின்டைன் பண்ணுறக்கூடிய ஒரு சிறப்பான மருத்துவராக இருக்காருங்க இந்த ஜாதகத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி திரையரக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்கள் தொடர்புன்றால் எனது சேனலில் வந்து தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது நீங்கள் அதை பார்த்து தெளிவுபடலாம் உங்களுடைய கேள்விகள் எதுவானாலும் கல்வியிலிருந்து திருமணம் வெளிநாட்டு வாய்ப்புகள் பிள்ளைகள் என்ன படிக்கலாம் நீங்கள் என்ன படிக்கலாம் ஒரு எந்த ஒரு விஷயமானாலும் இங்கே கிரக வழக்கத்தோடு தெளிவாக கட்டண முறையில் தெரிந்து கொள்ளலாம்ங்க இப்போ ஜா இப்போ வீடியோக்களை போவோங்க இவர் ஒரு சிறந்த மருத்துவர் பிறந்தது வந்து இருபத்தி நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஆறு மணி எட்டு நிமிஷத்துக்கு மாலை நேரம் பிறந்திருக்கார் திருச்சிராப்பள்ளியில் வயது முப்பதாகுதுங்க சுவாதி ரெண்டாம் பாதம் துலாம் ராசி மேசலக்கணம் சந்திரனுடைய நிலை இப்போ சுக்கல பிரதமை அதாவது வளர்ப்பில் இல்லாட்டாலும் அந்த சந்திரனுக்கு ஒளி கொடுக்குற அமைப்பு வேற கிரகங்கள் கொடுத்துச்சுனா அது சமநிலைய அமைப்பு கூட அமைப்பாக இருக்கும் இவர் படித்திருக்கிற பாருங்க எம்பிபிஎஸ் சிசிபிடிஎம் சிசிஜிடிஎம் தயாபாலஜி எமர்ஜென்சி மெடிசன் உயர்நிலையாக பாருங்களேன் அதுக்கு காரணம் நான் இதில் விவரம் சொல்கிறேன் லக்கணம் மேச லக்கணம்னாலே வந்து செவ்வாயுடைய லக்கணம் தானே அப்போ இங்கே கேது இருக்காருங்க இவர் ஆராய்ச்சியாளர் கேது இருந்தாலும் ஆராய்ச்சியாளர் ராகு இருந்தால் வேறு பலன் கேது ஆராய்ச்சியாளர் அதுக்கடுத்து ஆறாம் இடத்துல புதன்கள் ஏழில் சந்திரன் சுக்கரன் சூரியன் ராகு எட்டில் குரு தான் பாயிண்ட்டு பத்தாம் அதிபதி பதினொன்று இருக்கார் தொழிலே வந்து லாபமாக லாபமாக பார்க்கக்கூடிய அமைப்பு பத்துக்குடியவர் பதினொன்று இருக்கார் அப்படி ஒரு பலன் எட்டு அப்படி வந்துவிட்டாலே அங்கே வந்து ஆராய்ச்சின்னு வந்துடும் காலபுருஷனுக்கு மேசத்துக்கு எட்டாம் வீடு அங்கே வந்து எட்டாம் வீடு தொடர்பு கொண்டாலே மறைப்பொருளை வெளியே கொண்டு வரும் அமைப்பு ஆராய்ச்சி புதன் நல்லா இருக்காரு ஆட்சி உச்சமாக இருக்காரு அம்சத்தில் நல்லா இருக்காரு செவ்வாயும் இங்கே அம்சத்தில் நல்ல நிலையில் இருக்கார் லக்கணத்த கேது வந்து ஆராய்ச்சி அப்போ ஒரு விஷயத்தில் எந்த பலனும் இல்லை கேது மட்டும் இருந்தால் போதுமா புதன் அந்த நுணுக்கத்தை பிடிக்கக்கூடிய நல்லா இருக்கார் செவ்வாய் சுபத்துவமாக இருக்கார் எட்டாம் இடம் தொடர் பண்ணிருக்காரு அதுதாங்க பாயிண்ட்டு எட்டில் வரும்பொழுது அவர் ஆராய்ச்சியாளர் அமைப்பு ஜாதகத்தை பார்த்த உடனே இவர் எட்டாம் இடத்துல இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த பட்டத்தை பார்த்த உடனே கண்டிப்பாக கண்டிப்பான முறையில் நான் ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்படி இப்படி இருக்குன்னு கஸ்டமரில் சொல்கிறது வழக்கம் அந்த அமைப்பில் இதை பார்த்த ஜாதகம்ங்க அம்சத்திலையும் கிழக்கு இருக்குது இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜதசை பதினோரு வருஷம் ஒம்பது மாதம் பதினேழு நாளில் பிறந்திருக்கிற சுவாதி ரெண்டாம் பாதம் இப்போ சனிதசை இருந்துருக்குங்க பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கார் அரசாங்கம் வந்துக்கிட்டு இருக்கு சரியா குருவோட சேர்ந்து தான் சனியை பார்க்கறாரு சனியும் பார்த்துக்கிறாரு அப்போ குரு சனி சபை பார்த்துக்கிட்டா போராட்டம் அப்படிங்கிற அமைப்பு ஆனால் விதி விளக்கு இருக்குல்ல குரு அங்கே இருக்காருங்க அதனால இவர் வந்து ஒரு ஆராய்ச்சி செய்யக்கூடிய மக்கள் மருத்துவராக சிறப்பான மருத்துவராக எம்பிபிஎஸ் டாக்டர் தயாபாலஜியில் இருக்காருங்க சனிதான் வந்து அந்த சர்க்கரை நோய்க்கு உண்டான அமைப்புன்னு ஒன்று எடுத்துக்கலாம் தயாபடாலஜி அதில் இருக்கார் ஒரு சிறப்பான மருத்துவருங்க இதை சேனலில் பார்க்கக்கூடியவங்க வந்து ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்களுக்கு வரும் நிறைய வீடியோக்கள் இருக்கேன் ஏற்கனவே தொள்ளாயிரம் வீடியோக்கள் இருக்குது பாருங்கள் உங்களுக்கு தேவையான பாடங்களை நீங்கள் வந்து தெளிவான முறையில் கிரக விளக்கத்தோடு தான் ப்ளஸ் பாயிண்ட் கிரக விளக்கத்தோடு பதி ப ப பதில் சொல்கிறேன் நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்